மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரை இல்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி அவர்களின் உத்தரவின்படி, பொதுச் செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சிவகங்கை கிழக்கு மாவட்டம் சார்பில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுப்பது,
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரை இல்லாத கையை பிடிச்சு.
பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத அந்த அரசை வீட்டுக்கு அனுப்ப போறதும் இந்த பெண்கள் தான் 2026. இந்த மண் நம்ம மண், சிவகங்கை சீமை வந்து ஒரு வீரம் விளைந்த மண். அதுலயும் பெண்களுடைய வீரத்தை பத்தி இந்த நாடே அறியும், உலகமே அறியும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிடுறேன். அதுக்கு நம்ம வீரமங்கை வேலு நாச்சியாரை வெள்ளைக்காரங்க தாண்டி தான் அரசி போறாங்க. பின்னாடியே அந்த வெள்ளையர்கள் வந்து கேட்கறாங்க அந்த பொண்ணுகிட்ட, எந்த பக்கமா போனாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு எனக்கு தெரியல, சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு தெரியும் சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கு, நீங்க என்ன பண்ணாலும் என் அரசியை நான் காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சின்ன பெண், உடையாள்ன்ற அந்த சிறுமி, நீ சொல்லலைன்னா உன்னை வெட்டி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரன் சொல்லியிருக்கான். நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நான் என் அரசியை காட்டி கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு அந்த இடத்துக்கும் நம்ம எல்லாம் வளர்ந்து வணங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட நாட்டில் பெண்களுக்கு ஒன்றியம், கிளை, பேரூர் கழகம், சார்பு அணிகள், உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கழகத்துல இவ்வளவு சிங்க பெண்கள் இருக்காங்க, எல்லாரும் இன்னைக்கு பேச முடியாது. அதனால ஒரு 2 சிங்க பெண்களை பேசுறதுக்கு நான் அந்த மேடைக்கு அழைக்கிறேன்.